வாக்குறுதிங்கிறது சத்தியத்திற்கு மேலானது. இதுதான் மிதுனத்துடைய குணம். இவங்க ஒரு வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதை காப்பாற்றணும். அதுக்காக எவ்வளவு ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்க, எவ்வளவு விஷயத்தை வேணாலும் இழந்துருவாங்க. மிதுனம் ஒரு சொல்ல சொன்னால் அந்த சொல்லில் நிற்கக்கூடியவங்க. இது மட்டும் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வானதாக இருக்கும். உயர்ந்த லட்சியத்தை நோக்கி தான் இவங்க வாழ்க்கை பயணமே இருக்கும். கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான். கடவுள்கிட்டயே இவங்க கேட்கறது என்னன்னா, என்னுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வை கூட இப்படி தான் கேட்பாங்க. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலிங்க. இவங்களால முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாதுங்க. இவங்க நினைச்சாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மேலே போகிறதும் கீழே வர்றதும் இவங்க கையில மட்டும்தாங்க இருக்கு. ஏன் அப்போ மிதுன ராசிக்காரங்க நினைக்கிறாங்கன்னா என் வாழ்க்கை சீரழியும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இவங்க எல்லாத்தையும் நல்லா யோசிப்பாங்க, திட்டம் தீட்டி தான் ஒவ்வொரு வேலையிலையும் இறங்குவாங்க. இப்படி இருந்தும் மிதுன ராசி ஏன் இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் இவங்களுக்காக அவங்க பண்ணது கிடையாது. யோசிக்கிறது, திட்டம் தீட்டுறது, செயல்படுத்துறது எல்லாமே வேகமாகவும் இருப்பாங்க, விவேகமாகவும் இருப்பாங்க. இவங்க ஒன்று தொட்டா அது வெற்றிங்கிற மாதிரி எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்காக இவங்க எதுவுமே செஞ்சதில்லை. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம சொல்றதெல்லாம் உண்மைதானே? மிதுன ராசிக்காரங்களே, புதன் பகவானை ராசி அதிபதியா வச்சுட்டோம். இன்னைக்கு வரைக்குமே நிறைய விஷயங்களுக்கு வழி தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறீங்க. அதாவது உங்களுக்குன்னு வரப்போ நீங்க எதுவுமே யோசிக்கிறது இல்லை, குழப்பத்துல போயிடுறீங்க. அதே மற்றவங்களுக்கு வரப்போ அவ்வளவு தெளிவா இருக்கீங்க. அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா நிற்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, வீட்டுக்கு செய்யணும்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது, ஊருக்கு செய்யணாக்கா முதலாளா எந்திரிச்சு ஓடுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மிதுன ராசிக்காரங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு செகண்ட் உட்கார்ந்து யோசிங்களேன், மற்றவங்களுக்கு நீங்க பண்ண விஷயத்துல 10% பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு நீங்க எங்கேயோ இருந்திருப்பீங்க. ஸோ போனது போகட்டும், இனி வரக்கூடிய நாட்களாவது இதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1 முதல் ஊரே பேசக்கூடிய ஒரு நல்ல சாதகமான குட் நியூஸ்ன்னு சொல்லலாம். 10 குட் நியூஸ் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 10 விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கெட்டியாக பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி உங்கள் புத்தியை வச்சு ஏன் இந்த உலகத்தையே ஆள முடியும், நீங்கள் நினச்சது எல்லாத்தையும் சாதிக்க முடியும். எப்படி என்னமா எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 1 முதல் அப்படின்னா உங்களுக்கு 10 விஷயம் நல்லது வச்சிருக்கேன்னு சொல்லலாம். அதை என்னென்ன லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன். இந்த 2025 அப்படிங்கிறது நிகழக்கூடிய குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை, சுக்லபட்சத்து பிரதமை திதி, பூராட நட்சத்திரம், வியாகாதம், நாமயோகம், பவம் நாமகரணத்தில், கன்னி லக்கணத்தில், சித்த யோகத்தில், நேத்திரம் ஜீவனம் அடைந்திருக்கிற பஞ்சபக்ஷியில கோழி வலுவிழந்திருக்கக்கூடிய நேரத்தில் 1/1/2025 பிறந்ததுங்க. கர்ம வினை கிரகம் சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து 2024 முடிஞ்சு 2025 அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் எல்லா விதமான மக்களுக்கும் சாதகமான ஆண்டா பிறக்குதுங்க. கவலையே வேணாம்.
2024 எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் 2025 சுபமாக இருக்க போகுது. மங்களகரமான ஆண்டாக பிறந்திருக்கு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு என்னென்ன நல்ல காரியங்கள் நடக்க போகுதுங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாம். அடுத்தது ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு பகவான் வரதுனால நன்மைகள் கிடைக்கும். குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண தடைகளை நீக்கி கொடுக்கிறார். முதல் விஷயம், தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். இரண்டாவது விஷயம், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். மூணாவது விஷயம், வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்துட்டு சாதகமாக முடிஞ்சு வரும். நான்காவது விஷயம், பாக்கியஸ்தானத்தில் ராகு வரதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஐந்தாவது விஷயம், எதிர்பாராத பாக்கியம் கிடைக்கும். ஆறாவது விஷயம், முற்பிறவியில் நீங்கள் செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலன்களை இந்த பிறவியில் அடைய போறீங்க. குறிப்பாக இந்த 2025 உங்களுக்கு எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு. ஏழாவதா பெருமளவு பண வருமானம் உங்களுக்கு வரும். எட்டாவது, புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் அமையும். ஒன்பதாவது, திருமண தடைகள் நீங்கி திருமண பாக்கியம் உண்டாகும். பத்தாவது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். கணவன் மனைவி உறவெல்லாம் பல வகைகளில் பலப்பட்டு நிற்கும். குறிப்பாக இந்த வருஷத்துல திடீர் லாபம் கிடைக்கும். திடீர் வருமானம், திடீர் யோகம் எல்லாமே திடீர் திடீர்னு உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்குங்க. எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எதிர்பாராத வகையில் பல விதங்களில் நன்மைகள் உங்களை வந்து தொடரப்போகுது. என்ன வாழ்க்கடா இதுன்னு மோசமான ஒரு நிலையில மனசுடைஞ்சு போய் வாழ்ந்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு அடடா என்ன ஒரு வாழ்க்கை, இப்படியெல்லாம் நமக்கு நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட அதிகமாக கஷ்டப்பட்டு நீங்களே நினைக்கக்கூடிய அளவுக்கு 2025 உங்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாங்க. சரிங்களா? 10 விஷயத்தை மட்டும் நான் நல்லா தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாவது ராசியில தான் இந்த வருஷம் பிறக்குதுங்க. குறிப்பாக முதல் விஷயம், பணப்புழக்கம் அதிகமாகும். இரண்டாவது விஷயம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மூன்றாவது, புதிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும். நான்காவது, வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஐந்தாவது, பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் இருக்கும். ஆறாவது, ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். ஏழாவது, வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்துகள் உயரும். எட்டாவது, வழக்குகள், அதாவது கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஒன்பதாவதா, உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வாகனம் விபத்து ஏற்பட்டிருக்கும். காரியங்களை தாமதம் இருந்திருக்கும். வீண் அலைச்சல் வந்திருக்கும். டென்ஷன் வந்திருக்கும். நமக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தாக்க பின்னாடி திரும்பி பார்த்தா வீட்டில் இருக்கவங்க பெற்றோர்கள் கூட தாயாருக்கெல்லாம் கைகால் வலி வந்திருக்கும், சோர்வு இருந்திருக்கும். அப்பப்பா வந்துட்டு எதுவுமே செய்ய முடியல ஒரு நிலை வந்து தள்ளப்பட்டிருப்பீங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு வில்லங்கத்தில் மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலித்தமாக போகுது. உங்களுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கும். கோர்ட்டு கேஸ் எல்லாம் எதிரிங்க அடிக்கடி வாய்தா வாங்கி தள்ளி போயிட்டே இருந்து வழக்குகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குறிப்பாக ரொம்ப இடத்துல உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் இருந்திருக்கும். குறிப்பாக சொத்து பிரச்சனை, உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் இருந்த தடைகள் நீங்கி இப்போ அந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு விதமான படபடப்பில் இருந்து நீங்கள் இனி தெளிவாக இருக்க போகிறீங்க. அதிக பணவரவு இருக்கும். என்னதான் வந்துட்டு பணவரவு ஜாஸ்தியாக இருந்தாலும் யாருக்கும் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கவே கூடாதுங்க. அடுத்து கோயில் கும்பாபிஷேக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். ஜென்ம குருவினால ஆரோக்கியம் மேம்படும். பணி உங்களுக்கு இருந்த டென்ஷன் மாறப்போகுதுங்க. பெரிய நோய்கள் கூட இப்போ உங்களுக்கு மருத்துவத்தினால கட்டுக்குள்ள வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக திட்டம் தீட்டி உங்களுடைய போட்டிகளை திணறடிக்க போறீங்க. தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இப்போ சாமர்த்தியமாக விற்று தீர்ப்பீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த நிறைய கவர்ச்சிகரமான சலுகைகளை திட்டங்களை அறிவிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்கள் தீரப்போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழிலில் உங்களுடைய பங்குதாரர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். விலகி சென்ற பங்குதாரர்கள் கூட திரும்பி வந்து உங்ககிட்ட சேருவாங்க. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு அன்பு கிடைக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு இருந்த தர்ம சங்கடமான சூழ்நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். எல்லா விதங்களிலும் நீங்க நினைச்சது நடக்கும். கணினி துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பாக வேலை சுமை, மன அமைதி இது எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. வேலை சுமை குறைய போகுது. மனசுக்கு அமைதி கிடைக்க போகுது. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்திருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியாக மிதுன ராசி மிதுன லக்னத்தை பிறந்தவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய varahi அம்மனை வழிபாடு செய்வதனாலையும், இரண்டாவது தென்னை மரக்கன்று நடுவதனாலையும், மூன்றாவது வாய் பேச இயலாத குழந்தைகளுக்கு அவங்களுடைய கல்வி செலவுக்கு பொறுப்பேற்பதனாலையும் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்குங்க. குறிப்பாக வாராகினுடைய வழிபாடு வந்த கஷ்டங்களையும் வரக்கூடிய கஷ்டங்களையும் அவங்க பொறுப்பேற்றுக்குவாங்க. இந்த வருஷம் முழுக்கவே மிதுன ராசிக்காரங்க varahi அம்மனுடைய வழிபாட்டை தொடர்ந்து செய்யணுங்க. உங்களுடைய பாதுகாப்புக்கு இவங்க தான் பொறுப்பு, புரியுதுங்களா? தேவையில்லாத சிந்தனைகளுக்கு ஆட்கொள்ளாமல் இவங்க வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. கலியுக நாயகி இந்த கலியுகத்தில் மிதுன ராசிக்கு பாதுகாப்பாக வருவாங்கிறத உணர்ந்து வழிபாடு செய்யுங்க. நீதான் தாய் எனக்கு அப்படின்னு தோணுங்க, போய் நின்றுடுங்க. அவங்க மற்றது எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். mirugasirisham நட்சத்திரம் உழைப்பு மட்டும்தான் நமக்கு உயர்வை தருங்கிறத உணர்ந்தவங்க நீங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வேலையிலிருந்த நெருக்கடிகள் விலகும். குடும்ப நலனில் அதிகமாக அக்கறை வச்சிருப்பீங்க. இப்படி செயல்பாடுகள் வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். வெளிநாடு தொடர்புகளால் லாபம் ஏற்பட போகுது. உழைப்புக்கும் முயற்சிக்கும் வெற்றி உண்டு. உடலில் இருந்த சங்கடங்கள் தீரப்போகுது. எதிர்ப்புகள் நீங்க போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. சொல்ல போனால் தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும். இந்த வருஷம் முழுக்க முழுக்க சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறார், முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார், உங்களுடைய செயல்பாடுகள் தடைகளை நீக்கி வைக்கிறார், நினைச்சதை நடத்தி கொடுக்கிறார். குறிப்பாக உங்களுடைய எல்லா விதமான முயற்சியும் சனி பகவான் லாபமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வர வைக்கிறாரு. தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார். லாபத்தை அதிகரித்து கொடுக்கிறார். உடல் பாதிப்புகளை விலக்கி வைக்கிறார். இவரை தொடர்ந்து ராகுவும் கேதுவும் இந்த வருஷம் முழுக்கவே வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி கொடுக்குறாங்க. அதிகமான வெற்றியாக மாற்றுறாங்க. திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. பணம் அப்படின்னு பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். உழைப்பு அதிகமாகும். அதற்கான உயர்வு இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பால ஆதாயம் ஏற்படும். இழந்த சொத்துக்கள் செல்வாக்குகளை திரும்பவும் அடையக்கூடிய நிலை இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் நினைச்சதை இப்போ நிறைவேற்றுவீங்க. அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம். குருவை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்கிறார். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். பொன்பொருள் சேர்க்கை உண்டாக்குறார். அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கிறார். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் இது எல்லா விதங்களையும் முன்னேற்றத்தை தராருங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். சங்கடங்களை போக்கி பிரகாசமான வாழ்க்கை நிலையை உருவாக்குறாருங்க. பிரச்சனைகள் எல்லாத்தையும் விலக்கி வைக்கிறார். ஆசீர்வாதமும் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு உயர்வை ஏற்படுத்துறாரு. வழக்குகளில் உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். அரசு வழியில அவங்களுடைய முயற்சிகளில் ஆதாயத்தை ஏற்படுத்துறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். வியாபாரம் விருத்தியாகும். சமூகத்தில் செல்வாக்கு உயர்ந்து இருக்க போகுதுங்க. தொழில் வந்து சிறப்பாக இருக்க போகுது. லாபத்தில் அதிகமாக இருக்குங்க. பொருளாதார நிலையில் உயர்வு உண்டு. புதிய முயற்சிகள் ஈடுபட்டு வெற்றி அடைய போறீங்க. அடுத்து தொழில் ரீதியாக இயந்திர தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், நவீன சாதனங்கள் உற்பத்தி, ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி, விவசாயம், எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருங்க பெண்களாக இருங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி உண்டு. எல்லா விதமான வளர்ச்சியும் உண்டு. ஏன் டீச்சர்ஸாக இருங்க, கலைஞராக இருங்க, அறுவை சிகிச்சை மற்றும் எல்லாருக்குமே வளர்ச்சி உண்டுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, வேலை பளு குறையும், அதற்கேற்ற நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த சலுகைகள் இருக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் சேரும். அரசு ஊழியர்களுக்கு உங்களுடைய வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நெருக்கடிகள் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அரவணைப்பினால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்ற போறீங்க. திருமண வயதிற்கு நல்ல வரன் கிடைக்குங்க.
கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். உங்கள் திறமைக்கு ஏற்ற நல்ல வேலை அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த வேலை பளு குறையும். அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு, பொது தேர்வு இந்த மாதிரியில நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குங்க. மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரிகளில் நினச்ச பாடப்பிரிவில் சேர்ந்து படிப்பதற்கான யோகம் இருக்குது. அடுத்தது உடல்நிலை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. நீண்ட நாட்களாக நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க கூட இனி நோய்களிலிருந்து விலகி முன்னேற்றம் அடைய போகிறீங்க. பரம்பரை நோயாக இருக்கட்டும், இல்லை தொற்று நோயாக இருக்கட்டும், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே இப்போ இயற்கை வைத்தியத்துக்கே கட்டுப்படுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது. பணம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். தம்பதிகளுக்கு ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகுது. திட்டமிட்டபடி சும நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவுக்காரங்கள்லாம் வந்து உங்கள் வீட்டில் வந்து தேடி வந்து உங்ககிட்ட ஆசையாக பேசுவாங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படுது. நினச்சதை செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. சிலருக்கு புதுசாக வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கணும்னா நடராஜ பெருமானை வழிபாடு செய்கிறதுனால சங்கடங்கள் விலகுது, நன்மைகள் தொடருங்க. அடுத்து நட்சத்திரத்தை பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் வளர்ச்சி உண்டு. குறிப்பாக இந்த தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்படுவது. பணவரவில் இருந்த தடைகள் நீங்குது. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் நீங்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களா இருந்தால், வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய விருப்பம் நிறைவேறுங்க. சொல்ல போனால் மற்றவங்களால திருடப்பட்ட பொருட்கள் கூட, அதாவது களவு போன பொருட்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க. உயர்வான நிலைக்கு போக போறீங்க. அடுத்து இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு துணிச்சலை அதிகரித்து கொடுக்குறார். உடல்நிலையிலிருந்து பாதிப்புகளை விலக்கி முன்னேற்றத்தை உண்டாக்குறாருங்க. தொழிலில் இருந்த தடைகள் நீங்க போகுதுங்க. பணவரவு அதிகரித்து வழக்குகள் சாதகமாக மாறும். எதிரியுடைய தொல்லை விலக போகுது. செல்வாக்கு உயருதுங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை கொடுக்கும். தொழில் தொடங்கணும்னு முயற்சி செய்கிறாங்க இல்லையா, அப்படி இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வெற்றி அடைய வைப்பாருங்க. அடுத்து மனசுல வந்து தன்னம்பிக்கை ஏற்படும். தொழில முன்னேற்றம் ஏற்படும். கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வணிகத்தில் இருந்த தடைகள் விலகி வளர்ச்சி ஏற்பட போகுது. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே இவரால் முதல்ல உடல்நிலை சீராகும். மனசுல இருந்த பயம் போகும். நீங்கள் எதிர்பார்த்தவற்றை அடைய முடியும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். எதிர்கொள்ள விலகி அந்தஸ்து உயரும். செல்வாக்கு அதிகரிக்குது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே சங்கடங்கள்ல இருந்து முதல்ல உங்களை வந்து விடுவிக்கிறாருங்க. முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்பை செஞ்சு முடிக்கிறாருங்க. எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லைங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் போக போகிறீங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய முயற்சிக்கு வழி பிறக்கும். லாபத்தை அதிகரித்து கொடுக்கிறார். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுத்து பொது பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த வருஷம் முழுக்கவே சாதகமாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். திட்டமிட்டு செயல்படுங்க, திட்டமிட்டபடியே நடக்கும். வழக்குகளில் இருந்த உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். எதிர்பாராத வருமானம் வரும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழிலில் வளர்ச்சி உண்டாகும், லாபம் அதிகரிக்கும். சிலர் வந்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு. விவசாயம், பால், தண்ணீர், கனரக வாகன உற்பத்தி, இயந்திர உற்பத்தி, பதிப்பகம், கல்வி நிறுவனம், கமிஷன் ஏஜென்சி, பங்கு வர்த்தகம், சின்னத்திரை, மருத்துவம், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் கூட லாபம் உயரும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்த சங்கடங்கள் விலகுது. உழைப்புக்கேற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது. ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா விதமான எதிர்பார்ப்பும் நிறைவேற போகுது. அரசு பணியில் இருக்கவங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாதுரியமாக செயல்பட்டு உங்களுடைய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. உடல்நிலை சீராகுது. நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அரசு பணியில் சேரணும்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு வெற்றி உண்டாகும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால இன்னும் அதிகமான நன்மைகள் பெற முடியும். சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வில், போட்டித் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெறுவீங்க. படிப்பின் மீது அதிக அக்கறை காட்டுவீங்க. மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. உடல்நிலை சீராகுது. இனம் புரியாத நோய்களால் அவதிப்பட்ட உங்களுடைய நிலை வந்து மாறுதுங்க. சிகிச்சையினால முழுமையாக குணம் பெறுவீங்க. சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மாறத் தொடங்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானத்தினால மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுக்காரர்கள்கிட்ட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறுது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. நிதிநிலை உயருதுங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அடுத்து punarpoosam நட்சத்திரம். இவங்களுக்கு பார்த்துட்டோம்னா நல்ல காலம் வந்துருச்சுங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இல்லைங்க, நஞ்சம் இல்லை. நீங்கள் பட்ட கஷ்டம் அது எல்லாத்துக்கும் ஒரு மாற்று மருந்துனே சொல்லலாம். புதிய முயற்சிகளை வெற்றி, எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லை விலகும். வெளிநாட்டுக்கு போவீங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் விரும்பினது எல்லாமே கைக்கு வந்து சேரும். தகுதிக்கு ஏற்ற பொறுப்பு பதவிகள் வந்து சேரும். மற்ற நாள் முடியாதது கூட உங்களால் முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார். தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும். முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். புதில் தொடங்கணும்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். வருமானம் அதிகமாகும். செல்வாக்கு உயருது. குறிப்பாக இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நெருக்கடிகள் எல்லாமே விலகுது. ஆரோக்கியம் சீராகி வசதி வாய்ப்புகள் பெருக்குது. அதற்கு வந்து சனி பகவான் பொறுப்பெடுத்து இந்த வருஷம் முழுக்கவே ராகுவும் கேதுவும் செய்யக்கூடிய பலன்களில் பார்த்தோம்னாக்கா தொழிலில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்குறாங்க. வெளிநாடு முயற்சிகளை ஆதாயத்தை கொடுக்குறாங்க. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எதிர்பார்த்த பணம் கிடைக்குங்க. குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகும்.
சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய விருப்பங்கள் இப்போ நிறைவேற போகுது. பணியிடத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. துணிச்சலோடு செயல்படக்கூடிய நிலை உருவாகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலும் சரி, உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் ஒத்துழைப்பும் சரி, உங்களுக்கு பலம் சேர்க்குங்க. அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம், வருமானம் உயரும், கடன் சுமை குறையும், உடல்நிலை சீராகும், வம்பு வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. தொழிலில் ஒரு மந்த நிலை இருந்துட்டு இருந்துச்சுல, அது எல்லாமே மாறும். தொழில் வந்துட்டு வேகம் பிடிக்குங்க. வருமானத்தில் தடை, உங்களுடைய பணியிடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுதுங்க. பணவரவு கூடும், செல்வாக்கு உயரும். தொழில், குடும்பம், உத்தியோகத்தில் யோகமான நிலையை குரு பகவான் கொடுக்கிறார். திருமண யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலைக்காக நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார், தனித்திறமையை வெளிப்படுத்த வைக்கிறார். உங்களுடைய வழக்குகளை சாதகமான முடிவு கிடைக்கும். அரசாங்கத்தில் புதிய பதவிகள் கிடைக்கும், புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பணி உயர்வு கிடைக்கும். அடுத்து பொதுப்படையாக பார்த்தோம்னாக்கா நெருக்கடிகள் நீங்கி முயற்சிகளை வெற்றி கிடைக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், வேலையில் உள்ள பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு கிடைக்கும், இழுபறியான வழக்குகள் சாதகமாக முடியும், வியாபாரம் தொழிலிருந்த தடைகள் விலகுது, லாபம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயருது, செல்வாக்கு அதிகரித்து. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா மருத்துவம், குடிநீர், உணவு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி, திரைப்படம், சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபார நிறுவனம், எலக்ட்ரிக்கல்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், விவசாயம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், எல்லா விதமான தொழில்களும் சொல்ல போனாக்கா நீங்கள் வழக்கறிஞராக இருந்தீங்கன்னா, பத்திரிகை எழுத்தாளராக இருந்தீங்கன்னா, கதாசிரியர் இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா எல்லா விதமான தொழில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரும் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். என்னதான் உழைச்சாலும் உயர்வு இல்லைன்னு நினச்சி நிலை மாறுதுங்க. உங்களுடைய உழைப்பிற்கான மதிப்பு உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி உண்டாக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்பட போகுதுங்க. குடும்பத்தார் உங்களை பாராட்டுவாங்க. திருமண வயதில் தகுதியான வர அமையும். குழந்தை பாக்கியத்தில் ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் கனவுகள் நனவாகும். பிள்ளைகளால் பெருமை சேருங்க. அடுத்து கல்வி நிலை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குங்க. உயர்கல்வி கனவு நனவாகும். சிலர் வந்து மேற்கல்விக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுதுங்க. விபத்து, நோய் இந்த மாதிரி படுக்கையில் இருந்தவங்க கூட இப்போ சிகிச்சையால் எழுந்து நடமாட தொடங்குவீங்க. சிலருக்கு மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனை இருந்திருக்கும், அது எல்லாமே இப்போ சரியாக போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்குது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பிள்ளைகளோட திருமணத்தை நடத்துவீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற போது. உறவுக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே வந்து அந்யோன்யமாக இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா பிரதோஷ நாட்களை சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்ய வளமான வாழ்க்கை, நிலையான செல்வம் கிடைக்குங்க. நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மிதுன ராசிக்கு ஈடு இணை இல்லாத பொற்காலம்னே சொல்லலாம். இந்த 2025 குறிப்பிட்டே சொல்லலாங்க. அதுவும் தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன்னா மாறக்கூடிய காலம். இப்படி ஒரு நிலையில மிதுன ராசிக்கு இந்த 2025 அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத வருஷம்னே சொல்லலாம். பொற்காலம், வசந்த காலம், யோகமான வருஷம், அதிர்ஷ்டமான வருஷம், திடீர் லாபம், திடீர் யோகம்னு எல்லா விதமான சகல விதமான யோகத்தையும் பெறக்கூடிய மிதுன ராசிக்கு 2025 வெற்றி கொடி நாட்டக்கூடிய வருஷம். உணர்ந்து செயல்படுங்க. வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் தவற விடாதீங்க. வாழ்த்துக்கள்.